தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் பிரச்சாரத்திற்கு வருகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மீண்டும் பிரச்சாரத்திற்கு வருகின்றார். மீண்டும் பிரச்சாரத்திற்கு வருகின்றார் என்று சொன்னால் உங்களுக்கு புரிந்திருக்கும் யார் மீண்டும் பிரச்சாரத்துக்கு வராருன்னு. நீங்க நினைச்சது சரிதான். அவர் வேறு யாரும் அல்ல, நடிகர் விஜய் மீண்டும் பிரச்சாரத்துக்கு வருகிறார். அவர் செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் பிரச்சாரத்திற்கு வந்தார். மிகவும் தாமதமாக, 7 மணி நேரம் தாமதமாக வந்தார். சாப்பாடு தண்ணி இல்லாம நிறைய பேர் அவருடைய வருகைக்காக வேண்டி காத்திருந்தாங்க. மயக்கப்பட்டு விழுந்து ஏறத்தாழ 41 பேர் அந்த கரூர் பிரச்சாரத்துல இறந்து போயிட்டாங்க. காலையில் 6 மணில இருந்தே கூட்டம். மதியம் 1 மணிக்கு பிரச்சாரம் சொல்லிட்டு நைட் 8 மணிக்கு வர்றாப்புல விஜய். அது வேண்டுமென்றே தாமதமாக வந்தார் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. அதாவது மதியம் 2 மணிக்கு தான் பிரச்சாரம் சொன்னா சென்னையிலேருந்தே 2 மணிக்கு தான் கிளம்புறாரு. அவர் வந்து திருச்சி ஏர்போர்ட் வந்து திருச்சியிலேருந்து சாலை மார்க்கமா பயணிச்சு இங்க வர்றதுக்கு லேட் ஆகுது. ஆக 7 மணி நேரம் தாமதம் வர்றார். ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் தாமதமா வந்தா கூட பரவாயில்ல. ஆனா காலையில இருந்தே கூட்டம். இதில் 41 பேர் இறந்துட்டாங்க. விஜய் தன்னுடைய பிரச்சாரம் அனைத்தையும் ரத்து செய்திருந்தார். தற்பொழுது மீண்டும் பிரச்சாரத்தை அவர் துவங்க உள்ளார். வருகிற டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி சேலத்தில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டுள்ளனர். அன்றைய தினம் கார்த்திகை தீப திருநாள். ஆகவே காவல்துறை அனுமதி வழங்குமா என்பது தெரியவில்லை. பிரச்சாரத்துக்கு வர்ற விஜய் திருந்துவாரா என்பதும் தெரியவில்லை. கடந்த முறை மாதிரியே 7 மணி நேரம் 8 மணி நேரம் கழிச்சு வருவாரா? குடிதண்ணீர் வசதி, உணவு வசதி எதுவும் ஏற்பாடு பண்ணாம விடுவாரா? இல்ல கூட்டத்தை கூட்டிட்டு தான் வர்றதுக்கு டிலே பண்ணிட்டு பேச்சு மூச்சு இல்லாம அதே மாதிரி மரணங்கள் ஏற்பட வழிவகை செய்வாரா? சொன்ன டைமுக்கு சரியா வருவாரா? அது எப்படின்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அவர் பிரச்சாரத்திற்கு வருகிறார். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.